சமையலுக்கு தேவையான மசாலா பொடிகளை வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சளை ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதில் இருக்க மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சளை பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச மஞ்சளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே காஞ்சிரும், அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறையா அரைக்கிறதா இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. கடையில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சுத்தமான மஞ்சள் பொடியை நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக பெருங்காய பொடியும் நான் வீட்டிலையே தான் ரெடி பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயத்துலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் வச்சு வெயிலில் நல்லா காய வைங்க. வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பெருங்காய பொடியாக கடையில் வாங்குறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்ததாக மிளகாய் பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இது காஷ்மீரி சில்லி. இதை நல்லா காம்பை நீக்கிட்டு வெயிலில் காய வச்சுக்கோங்க. மிளகாய் பொடியில் நிறைய கலப்படம் வரதுனால இந்த மாதிரி சுத்தமான மிளகாய் பொடியை நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நீங்கள் வர மிளகாய் பொடியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக மல்லிப்பொடி ரெடி பண்ணியிருக்கேன். கொத்தமல்லியை கடாயில் மூணு நிமிஷம் வரைக்கும் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மல்லிப்பொடியை நீங்கள் சப்பாத்திக்கு கிரேவி குருமா செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சாதத்துக்கு காரக்குழம்பு வத்த குழம்பு செய்யும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கரம் மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம்.
எல்லா மசாலா பொருளையும் இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. கரம் மசாலா பொடி வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மசாலா பொடியை நீங்கள் பிரியாணி, தக்காளி சாதம் செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி மசாலா பொடிகளை வீட்டிலே ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.